அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனின் புதிய வீடியோ வெளியாகி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. மாணவ மாணவிகள் அந்த வழியாக சென்று கொண்டிருக்கும் நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்னர் சென்னையில் தந்தை ஒருவர் தனது குழந்தையை பள்ளிக்கூடத்திற்கு விட வந்துள்ளார். பள்ளிக்கூடம் அருகே தனது காரை சாலையோரம் நிறுத்திவிட்டு தனது குழந்தையை பள்ளிக்கூடத்திற்கு விட முயன்ற அவரிடம் ஞானசேகர் அனைவரின் முன்னிலையில் ஆபாசமாக பேசி அவரை மிரட்டியதாக கூறப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து ஞானசேகரன் நடு ரோட்டில் செய்ததை தந்தை தனது செல்போனில் பதிவு செய்துள்ளார். நீ எப்படி காரை எடுத்துறேன் பாத்துக்கிறேன்டா, உன் காலை உடைச்சிருவேன் என ஞானசேகரன் மிரட்டுவது காணொலியில் பதிவாகியுள்ளது. காரை எடுக்க போனால் ஞானசேகரன் அடிக்க வருவதாக தந்தை ஒருவரிடம் கூறுவது காணொலியில் பதிவாகியுள்ளது. உன் காலை உடைச்சிருவேன் என மிரட்டிய ஞானசேகரனின் கை காலிற்கு கடைசியில் நேர்ந்த கதி இதுதான். மாணவி விவகாரத்தில் ஒரே நாளில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் சென்னை போலீசார் கைது செய்யும் போது வழுக்கி விழுந்ததில் கை மற்றும் கால் எலும்பு உடைந்த நிலையில் வலியில் கதறிய அவருக்கு மருத்துவமனையில் மாவு கட்டு போடப்பட்டுள்ளது.
நீ வாங்க சார், நீ வாங்க சார். சார் வண்டி எடு சார். சார் விடு சார், நமக்கு எதுக்கு தேவையில்ல, விடு சார். எதுக்கு வாங்க வண்டி எடு.
இல்ல, கெட்ட வார்த்தை பேசுறாங்க, திட்டுறாங்க, அடிக்க வரானுங்க.
சரி விடுங்க, பரவாயில்ல விடுங்க. அவங்க
பண்ணு, வீடியோ கட் பண்ணு. இல்ல பிரச்சனை எல்லாரும்
கை கை போன் படிக்கிற வேலை வச்சுக்கூடாது.
பண்ணு, வீடியோ கட் பண்ணு. இல்ல பிரச்சனை எல்லாரும்.
கை கை போன் படிக்கிற வேலை வச்சுக்கூடாது. போன் படிக்கிற வேலை வச்சுக்கூடாது.
வார்த்தை பேசினா அப்படி
கெட்ட வார்த்தை இல்ல, கெட்ட வார்த்தை திட்டினா.
கூட வந்து வண்டி எடுக்க விட மாட்டேன்றாங்க, அடிக்க வராங்கனால அவர் வீடியோ எடுத்துனுக்கிறாரு. எதுக்கு தேவையில்லாத நம்ம பேசணும். எடுக்கிறது கிடையாது, அடிக்க வந்தா அப்படின்னு.